நம்ம நானும் ரவிதான்ல விஜய் சேதுபதி எவ்வளோ பெரிய கேங்ஸ்டர்னு தெரியும் நமக்கு எல்லாருக்கும். அவரோட பெரிய Gangster ஒருத்தர் இருக்காரு. அவரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு நடித்த படத்தை தான் பார்க்க போகிறோம். அவருக்கு ஒரு இன்ட்ரோ போடணும்ல, தலை பிஜிஎம் போட.
நான் கொஞ்சம் மூடு ஏற்றி பட்டேன். சரி ஓகே, எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்?
நம்ம எல்லாருக்கும் இந்த டான்லி அப்படின்ற ஒருத்தர் தெரியும். அவர் நடித்த படம் தான் அந்த Gangster, the Cop, the Devil.
The devil.
அந்த படத்தை பற்றி நிறைய பேருக்கு, மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும். செம்ம ஃபேமஸான படம். அதை எங்கள் ஸ்டைலில் சொல்ல போகிறோம், ரிவ்யூ பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். பண்ணுவோம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இன்னொரு விஷயம் நண்பர் என்னன்னா, அவரோட பேரை வந்து சினிமாலனா டான்லின்னு சொல்லலாம். அவரோட உண்மையான நேம் வந்து மா டாங் ஷோ. ஓகே,
மாடா?
மா டாங் ஷோ. ஓகே, ஷோ இல்லை ஷா ஷோ எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஓகே,
அவங்களோட ஒரு ப்ரொனன்சியேஷன் அப்படின்னு தெரியல. அவர் வந்து கொரியன் ஆக்டரும் கூட, அதே சமயத்தில் அமெரிக்கன் ஆக்டரும் கூட. இது வந்து புதுசாக இருக்குல்ல.
கிராஸா? இல்லை இல்லை, சொன்ன தப்பான ஒரு நேரத்தில் இல்லை.
ஓகே ஓகே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து கொரியாவிலேருந்து, சவுத் கொரியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு இமிகிரேட் ஆகி போனவங்க. அதனால அவர் அமெரிக்கன் ஆக்டரும் கூட கொரியன் ஆக்டரும் கூட. ஓகே சரி, நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் அவரை பற்றி பார்க்கறதுக்கு பதிலாக ஏன் Gangster, அந்த the Gangster, the Cop, the Devil இந்த மூவியை பார்க்கணும், இதில் அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குன்றதை பற்றி நம்ம இப்போ பேசலாம். முதல்ல நான் The Gangster, அந்த Gangster கேரக்டரை பற்றி நீங்கள் பேசுங்க.
The gangster. த கேங்ஸ்டர்ன்றவன் நான் கெட்டவன் தான், ஆனால் இன்னொருத்தன் இருக்கான் கேடு கேட்டேன், அவனை மாதிரி இல்லை அப்படின்னு அவன் அந்த மாதிரி தான் இருப்பான்.
கெட்டவன் தான். ஆமாம், அவன் அப்படிதான் இருப்பான்.
இப்போ நிறைய படத்தில் நம்ம காட்டுற மாதிரி கேங்ஸ்டர்ஸ்னால் இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு இது இருக்கும்ல, பின்பம், அதெல்லாம் அதில் இருக்காது.
பின்பம்.
ஒரு உண்மையான Gangster எப்படி இருப்பான், அவனோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அவரோட இன்ட்ரோவே எப்படின்னா, இப்போ தளபதி வச்சு ஒரு படம் எடுத்தா அப்படி இருக்கும், அவங்களுக்கான சில மாஸ் சீன்ஸ் வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி தான் அவரோட இன்ட்ரோவே இருக்கும். கார் விட்டு இறங்குற சீனாக இருக்கட்டும் சரி, அவர் நடந்து வந்தாலே என்னன்னா அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்டில் ஒரு ஸ்கோர் போகும். மங்காத்தா பிஜிஎமோ இல்லை விஜய் படத்தோட ஏதோ ஒரு பிஜிஎமோ போயிட்டு இருக்கும் நமக்கு.
தீப்பொறி திருமுகம் மாதிரி தான் நடந்து வருவாரு, பறக்கும் போதே பயிர்.
காலை தேய்ச்சிக்கிட்டு பருக்கு பருக்கு
என்ன செம்மையா இருக்குன்னா, ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் சீனே ஒன்று ஞாபகம் இருக்கா? அவர் வந்து பாக்ஸிங் பண்ணினவ போல டும்மு டும்மு டும்முன்னு அடிச்சுன்னு இருப்பான். அடிச்சுன்னும் போது சரி பா இதோ கைட்டி விடனா உள்ள இருந்து ஒருத்தன் கொல கொலன்னு வெளில வருவான், லிக்விட் ஃபார்ம்ல வருவா போல.
திருப்பி தொடச்சி திருப்பி கட்டணும். அதுதான் ஃபன்னுங்க.
இன்னொரு நான் விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். ரியல் லைஃப்ல இருந்தாலும் மஜா செம்ம ஸ்ட்ராங் தான்.
ஆமா
இவர் தெரியும், MMA fighter ஒருத்தர், அலெக்ஸ் ஃபைரான்னு ஒருத்தர் பெரிய சாம்பியன். அவர் பவர் பஞ்ச் பவரோட இவனோட பஞ்ச் பவர் அதிகமாக இருக்கும். ஒரு மிஷின் இருக்குல்ல, பாலை குத்துவாங்க எவ்வளவு பவரா வருதுன்னு.
ஆமா, பெரிய Gangster என்ன பேக் கேஸ்ல மட்டும் அந்த கிட்டி பேக் கேஸ் போட்டிருப்பாரு.
ரியல் லைஃப்லயா?
ஆமா, ரொம்ப ஒரு சாதுவான ஆளு, ரொம்ப சாதுவான மனுஷன்.
பூக்கி பூக்கி ஆளு ரியல் லைஃப்ல.
என்னன்னா இந்த சீனை பத்தி பேசணும். சீனுன்றதை தாண்டி அதுக்கப்புறம் அந்த காப்பை பத்தி நீங்க சொல்லுங்க.
காப் இந்த படத்துல எதை சொன்னாலும் தமிழ் சினிமாவோட கம்பேர் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
எப்படி அந்த காப் கேரக்டர்
இந்த காப்பும் அப்படிதான் இருப்பான். எப்படி சொல்றது, நேர்மையானவன் தான், நேர்மையான ஆள் தான். அவனோட கேஸை முடிக்கிறதுக்காக எந்த வேலைக்கு வேணா போவான் அவன்.
போவான். ஓகே ஓகே.
அந்த மாதிரி அவனோட ஈகோ டச் பண்ணா டென்ஷன் ஆயிடுவான். ஒரு ஹைப்பரான ஆள் தான் அவரு. காப்பை பத்தி சொல்றதுக்கு பெருசா எனக்கு எதுவும் தோணல எனக்கு.
எனக்கு லியோ மாதிரி இருக்க பார்த்திபன் அவரு.
அப்படிலாம் இல்லை, அவரு இவரு தான் டான்லி தான் பார்த்திபன் லியோ.
லியோ எல்லாமே
ஆமா, படத்துல லியோவா இருப்பாரு, ரியல் லைஃப்ல பார்த்திபனா வந்துட்டு இருப்பாரு.
பார்த்திபனா இருப்பாரா? முக்கியமான விஷயம், நம்ம வந்து டான், அதாவது கேங்ஸ்டரை பத்தியும் பேசிட்டோம், காப்பை பத்தியும் பேசிட்டோம். அந்த டெவிலை பத்தி நம்ம கண்டிப்பா பேசணும். எப்படின்னா அந்த படத்துலயே ஒரு சீன்ல சொல்லியிருப்பாங்க என்னன்னா, பொதுவா வந்து இந்த மாதிரி சீரியல் கில்லர்ஸ்லாம் வந்து தன்னை விட பலவீனமானவங்களை தான் வந்து தேடி கொலை பண்ணுவாங்க, ஈஸி டார்கெட் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல குழந்தைங்க அப்படி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
பொண்ணுங்க பலவீனமானவங்க.
பட் இவன் மட்டும்தான் அவனுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. எவனை பாக்குறானோ எடுத்துட்டு போய் கார் எடுத்துட்டு போய் டும்முன்னு இடிப்பான், வெள்ளை கலர் கார் வச்சு.
ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, போவாராம் கார்ல முட்டுவாராம், இவரே முட்டுவாராம், இவரே குத்துவாராம். இல்ல என்ன பாவனா, எதுக்கு குத்துவாங்கன்னு தெரியாம சேர்த்து போவானுங்க.
தெரியாம அதுல ஒரு சைக்கோ சீரியல் கில்லர்ல அவன் அப்படிதான் இருப்பான். அவன் வந்து பிளஷர் அனுபவிப்பான் அந்த மாதிரி கொலை பண்றது. அது ஆமா, அவனுக்கு அது பிளஷர்.
பிளஷரா?
நான் நம்ம
சாமி சரணம்.
சீரியல் கில்லர் அவன் அப்படிதானே இருப்பான். அது மாதிரி ஒரு சைக்கோத்தனமா பாக்குறவங்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டு அது ஒரு பேட்டர்ன் அவங்களுக்குலாம் அப்படிதான் இருக்கும். சரி, நம்ம இந்த மாதிரி 3 கேரக்டரை பத்தி பேசிட்டோம். இந்த கதையோட ஒன்லைனர் என்னன்னா, ஒரு கெட்டவன், ஒரு ரொம்ப கெட்டவன், இவங்க 2 பேரை சேர்ந்து ஒரு கேடு கெட்டவனை பிடிக்கிறது தான். அதாவது நம்ம கெட்டவன் தான் போலீஸ், ரொம்ப கெட்டவன் தான் நம்ம கேங்ஸ்டர், ரொம்ப ரொம்ப கேடு கெட்டவன் தான் வந்து அந்த டெவில். இவனுங்க 2 பேரும் பார்ட்னரா சேர்ந்து, அதாவது ஒரு போலீஸும் ஒரு கேங்ஸ்டரும் பார்ட்னரா சேர்ந்து எப்படி வந்து ஒரு கிரிமினலை பிடிக்கிறாங்க, சீரியல் கில்லரை பிடிக்கிறாங்க அப்படின்றத இந்த கதையோட இது ஒன்லைன்.
சீரியல் கில்லரை பிடிக்கிறாங்க அப்படின்னு
என்னன்னா கதைன்னு பார்த்தா பெருசா இதுவும் கிடையாது, இவ்வளவுதான் கதையை, மொத்த கதையை. ஆனா அதுல எடுத்த விதம் டெக்னிக்கெல்லாம் கிடையாது, வேற லெவல்ல மாசா இருக்கும்
எடுத்த விதம் டெக்னிக்கெல்லாம் இல்லை. ஒரு எப்படி தமிழ் சினிமாவை கமர்ஷியலாக கொண்டு போகிறதுக்கு நம்ம டேரக்டர்ஸ் ஒன்று பண்ணுவாங்களே, அதை இவங்க பண்ணியிருப்பானுங்க.
பண்ணுவாங்களே
எப்படின்னா ஸ்டேரிங்கை ஸ்டார்டிங் ஸ்டேரிங்கை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆங்கிள், காலை வச்சு கது துறங்க இறங்குறதுக்கு ஒரு ஆங்கிள், ஏதோ ஒரு தமிழ் சினிமா பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
பாக்குற மாதிரி இருக்கும்.
அது
ஆனா இன்னொன்னு என்னன்னா அது எதுவும் கேவலமா இருக்காது.
கேவலமான
இல்ல அப்படி வைக்கணும்னு வச்ச மாதிரி இருக்காது, நல்லா இருக்கும். சரி, நம்ம இவ்வளவு படத்தை பத்தி பேசணும். அந்த படத்துல இருக்க முக்கியமான சீன்ஸ் ஒரு 4-5 சீன் மட்டும் மாசான சீன்ஸ் சொல்லிடலாம்.
ம்
ஓகே, எனக்கு ஒரு சீன் ஞாபகம் வருது. என்னன்னா மகாடாங் ஷோங் கிட்ட வந்து, அதான் டான்லி கிட்ட வந்து கேங்ஸ்டர் கிட்ட ஒருத்தனுக்கு வந்து டீல் பேசி நிப்பானுங்க, உங்க ஏன் இது ஏன் ஏரியா உன் ஏரியான்னு. அப்ப கம்முன்னு இருப்பான். இவன் கூட ஒருத்தன் இருப்பான், அவன் கூட ஒருத்தன் அந்த அசிஸ்டன்ட் இருப்பானுங்க. அவனோட எதிரியோட அசிஸ்டன்ட் வந்து நெக்கலா பேசிடுவான். என்னன்னா வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுவான் அவன். இவன் அவன் ஏதோ ஒன்று பேசிடுவான். பேசிட்டு நாங்க 2 பேர் பேசும்போது நீ என்னடா வேலை, எடுபடிக்கு என்னடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு தவாடா வச்சு 2 விரல, அதுவும் 1 2 கூட 2 பல்ல அப்படியே புடுங்கி அவனோட பாஸோட இதுல ட்ரிங்க்ல போட்டு ஊத்தி குடிக்க சொல்லுவான்.
ம் ட்ரிங்க்கு குடிச்சிட்டு டேஸ்ட் கொஞ்சம் நல்லா நல்லா
கம்மியா நல்லாதான் இருந்துச்சு அப்படின்னு அவன் சொல்லுவான். இதே செம்ம ஃபன்னா இருக்கு இந்த சீனை பார்க்கவே. ஆனா மோசமாவும் இருக்கும்.
மை கன்றாவி பிடிச்சவனுங்களா இருப்பானுங்க அவங்க.
அப்புறம் இன்னொரு சீன் இதே மாதிரி இருக்கும். என்னன்னா ஒரு ஒருத்தங்க கிட்ட போய் பிசினஸ் பேசுறதுக்காக எல்லாருக்கும் டீலாம் ஊற்றி பக்குவமா தலைவன் என்னடா அப்படி மான்ஸ் கேங்ஸ்டரா இருக்கு, இங்க வந்து டீலாம் ஊற்றி குத்துனுக்கேன்னு பார்ப்போம்.
சாப்பாடு வச்சுன்னு இருப்பான், சாப்பிடுங்க அப்படின்னு.
அப்போ ஒருத்தன் நெக்கலா பேசுறான். அதே மாதிரிதான் ஒரு வாட்டி சொல்லி பார்ப்பான், ரெண்டு வாட்டி சொல்லி பார்ப்பான், ஒண்ணுமே இல்லை. அப்புறம் சேர்ல உட்காந்துங்க பல்ச் பல்ச் பல்ச்சுன்னு வச்சுனே இருப்பா போல. அவன் ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் சேரோட அப்படியே ஒட்டிப்பான் மம்மி மாதிரி ஊத்தினே இருக்கும்.
ரத்தம் ஊத்தும் சைட்ல இருந்து.
மூஞ்சி அப்படியே ஒரு சைடு மட்டும் பெருசா வீங்கணும். இது பயங்கரமா இருக்கும். சரி, உனக்கு தெரிஞ்ச ஏதாவது வேற லெவல் சீன்னா என்ன சொல்லுவ?
எனக்கு பிடிச்சது ஒரு 4-5 சீன் இருக்கு. அதுல வந்து இவங்க ஃபர்ஸ்ட் இவங்க ஒரு சீரியல் கில்லர் தான் பண்ணான்னு சொல்லி போலீஸ் சொன்னானே, அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் போவோம். அதுக்கப்புறம் நம்ம டீம் சேர்ந்து அவனை பிடிக்கலாம். என்கிட்ட மேன் பவர் இருக்கு, ஆனா அறிவானவங்க இல்ல, போலீஸ்காரனோட ஹெல்ப் தேவை. அதுக்காக ஒரு டீல் போடுவானுங்க, கேவலமான டீல் தான் போடுவானுங்க. அப்போ வந்து இவன் போலீஸ்காரனை நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னு போலீஸ்காரன் ஒரு கேங்ஸ்டரை நான் அப்புறம் நம்புறது அப்படின்னு கேட்கும் போது இவன் சொல்லுவான், நானும் டாக்ஸ் கட்டுற ஒரு சிட்டிசன் தான், போலீஸ் எங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணலாம்.
ஹெல்ப் பண்ணணும். அது வந்து எவ்வளோக்கு எப்படி நாசக்கா கேட்பாருன்னா, நாங்களும் தானே டேக்ஸ்லாம் கட்டுறோம், எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா என்ன போலீஸ் அப்படின்ற மாதிரி நல்ல மாதிரியே பேசுவா போல. அதெல்லாம் அதனாலதான் பிரச்சனையே அவனுக்கு இவனுக்குமே.
டாக்ஸ் கட்ட மாட்டான், அது ஒண்ணு. மாத்தி மாத்தி பிளாக்மெயில் பண்ணிப்பாங்க. இவன் மைக் வச்சிருப்பான்.
இவன் மைக் வச்சு ரெக்கார்ட் பண்ணுவான், அவர் கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணுவாரு. ஃபன்னா இருக்கும் அந்த சீனு
இப்படி சேர்றதா இவங்க டீம். நம்ம Gangster வந்து ஒரு பெரிய ரவுடி தான், ஒரு மாதிரி லூசு தான், திடீர்னு டென்ஷன் ஆவாப்புல அடிச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு ஆளு மழையில நிற்கும் போது ஒரு பொண்ணு, ஸ்கூல் பொண்ணு, அவ நஞ்சினே வருவான்னு சொல்லி நான் Gangster தான், எனக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கு அப்படின்னு காட்டுவாப்புல. எதுக்கு நஞ்சிட்டு இருக்க, இந்தா கொடை வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பாப்புல.
அப்படின்னு கொடுப்பா போல.
அப்போ வந்து போலீஸ்காரன் சொல்லுவான், ஏய் யாருனே தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர் எப்படி நீ கொடை வாங்குற, அவன் யார் தெரியுமா, அவன் ஒரு Gangster அப்படின்னு.
கூட வாங்க
ஏய் அவரை பார்த்தா தெரில, உன்னை பார்த்தாதான் பொறுக்கி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
உன்னை பார்த்தது அப்படி இருக்கு அப்படின்றவா.
அப்பதான் அந்த டீம் டின்னருக்கு போவானுங்க போலீஸ்காரனும், இது என்ன ஏழை தெரியல, போலீஸ்காரனும் கேங்ஸ்டரும் சேர்ந்து டீம் டின்னருக்கு போவானுங்க Gangster டீமுக்கு.
Gangster ஒன்னா சேர்ந்து டீ குடிக்க போறேன்.
போகும்போது நியூஸ்ல ஒன்று போடுவானுங்க. அவன் கொடுத்த கொடைய ஃபோக்கஸ் பண்ணி காட்டும் போது தான் ஏஞ்சி பார்ப்பானுங்க, என்னடா ஆச்சுன்னு பார்த்தா அந்த சீரியல் கில்லர் வந்து அந்த பொண்ணை வந்து கொன்றிருப்பான். அப்போ ஒரு சீன் வரும், சாப்பிட்டு இருந்தவங்க Gangster என்ன சொல்லுவான், ஏய் ஏந்திரிங்கடா எல்லாரும் அப்படின்னா மொத்த கேங்குமே ஏந்திரிக்கும்.
கேங்ஸ்டரோட கேங்கு, போலீஸோட கேங்கு எல்லாம் அச்சு புடிச்சுன்னு வெளில வராங்க.
போலீஸோட கேங்கு,
அப்போ ஒரு சீன் இருக்கும் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் டீல் பேசிட்டு வெளில வராங்க தெரியுமா? சுத்தி ஒரு 100 பேர் நடந்து வருவானுங்க. போலீஸோட குரூப்ல இருந்து, Gangster இருந்த குரூப்ல இருந்து.
ஆமா
தலைவன் மாடாங் ஷோ இருப்பான், இந்த சைடு அந்த போலீஸ்காரன் இருப்பான்.
அந்த போலீஸ்காரன் இருப்பான்,
ரெண்டு பேரும் நடந்து வர சீன் இருக்கும் பாரு. அப்பா வேற நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சீன் அது.
தளபதி நிக்க வச்சு அந்த மாதிரி இருக்கும்.
வேற லெவல்ல மாசா பண்ணியிருப்பானுங்க.
அதை பிடிக்கிறதுக்கு எத்தனை மணி நேரத்துல பிடிப்பாங்கன்னா ஒரு 5 hours தான் இருக்கும்.
அவ்வளவு.
டக்கு டக்கு டக்குன்னு பிடிப்பான். எங்க அவன் கடைசியா போனா, எதனாலனா அந்த ஃபர்ஸ்ட் அந்த சீரியல் கில்லர் பிடிக்கிறது தான் அவங்க மெயின். இது அந்த சின்ன பொண்ணை அவன் கொன்னுட்டானே, இவன் தான் கொடை கொடுத்துருப்பான், அது இன்னும் டென்ஷன் ஆயிடும் அவருக்கு.
ஏன்னா என்ன ஆயிடுனா, நான் அவசியமாக குழந்தை பாவம் எங்கேயோ இருந்தது, நான் கொடை கொடுத்தன்றதுக்காக அந்த குழந்தைய கொலை பண்ணிட்டான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான சீன், அந்த கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்கிற இது சரிங்களா, கரோக்கே எல்லாம் பாடுவாங்கல்ல, அந்த ரூம்ல போய் கண்டுபிடிப்பானே.
ஆமா ஆமா.
அப்போ
இதுல ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், இதுக்கு என்ன இந்த கண்டுபிடிச்சிட்டா ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிக்கிறாலும் அவனுக்கு தான் அந்த கொலைகாரன். இப்போ அந்த Gangster என்ன சொல்லுவாருன்னா, நான் பிடிச்சா அவனை கொன்றுவேன் அப்படின்னு இவர் சொல்லுவார்.
சுட்டா தலை எனக்கு சொல்லுவாரு.
நான் அவனை பிடிச்சா அவனை ஜெயிலில் போட்டுருவேன்.
ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன், ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆனா இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், ஆனா யார் பிடிக்கிறது தான் இது. இது இவங்களுக்குள்ளே நல்லா தான் போயின்னு இருப்பானுங்க. திடீர்னு இவனுக்குள்ள சண்டை போட்டு
சைக்கோ ஆயிடுவாரு இவனுங்களே. ஆனா நல்லா இருக்கும் அந்த ஃபைட்டும் வந்து ஜாலியா இருக்கும். காரு ரெண்டு பேரும் அவனை தான் துரத்தின்னு போவானுங்க. இவன் இவன் காரை இடிப்பான், அவன் அவன் காரை இடிப்பான். இது ரெண்டுத்துல இந்த இவனுங்க பிரச்சனை இல்லை, சீரியல் கில்லர் தப்பிச்சு போயிடுவான்.
கடைசியா அந்த கரோக்கி
ரூம்குள்ள கரோக்கே ரூம்குள்ள போயிட்டு ஒவ்வொரு ரூமா தலையை எட்டி பார்க்கும். எட்டி பார்க்கும்போது ஒரு ரூம்ல மட்டும் பொண்ணுங்கெல்லாம் அழுதுன்னு பாட்டு போடுவாங்க. தெரிஞ்சிடும் எங்கன்னு கேட்டா பாத்ரூம்குள்ள இருக்கா அப்படின்னு. அப்போ ஒரு 2 செகண்ட் ஸ்டெப்பு அடியில பேக் வச்சாம ஸ்லோ ஆயிட்டு அப்படியே கதவை உடச்சின்னு போயிட்டு அவனை கீழே தள்ளுவாரு.
சைலண்டா இருப்பாப்ல ஆளு.
அது கூட பரவாயில்ல, புடிச்சிட்டான்னு நினைப்போம். அந்த கதவோட வச்சு கூத்துவான் பத்தியா, கதவை உடச்சுன்னு உள்ள மூஞ்சில கூத்துவான்.
ஒரு ஒரு பஞ்சும் அப்படி விழும். டொம் டொம்
ஐயோ பொங்கு பொங்குன்னு கேட்க நமக்கு அவன் அடிக்கிறது காதுல கேட்க சத்தம். அதுக்கப்புறம் இது வந்து இந்த படம் ஃபுல்லாவே தலையோட பஞ்செலாம் ஒன்றும் பயங்கரமா காமிச்சிருப்பாங்க. லாஸ்டா இந்த படம்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரு சீன் இருக்கு தெரியும்ல, Jail scene.
ஜெயில்.
அதுதான் கைதி படத்துல ஒரு டடன் அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் வரும், போட்டுக்கலாம் நம்ம.
இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல சார், அந்த மாதிரி.
அந்த சீரியல் இவனை வந்து சீரியல் கில்லர் வந்து ஜெயில போட்டுருவாங்க. நம்ம நீங்க எல்லா கதையும் சொல்லிட்டா நாங்க எதுக்கு, நீங்க எதுக்கு பார்க்கணும், அதனால படத்தை போய் பாருங்க, அதெல்லாம் நாங்க சொல்ல. அவனை ஜெயில போட்டுருவாங்க. அப்போ அவனை பழி வாங்குறதுக்காக இவனே அப்ரூவர் ஆயிட்டு உள்ள போவான்.
இந்த அப்ரூவ் ஆகுறதுக்கு இவனுக்கு போலீஸ்காரனுக்கு எவ்வளவு தில்லு இருந்தா அந்த சீரியல்களை பிடிச்சிருவானுங்க, எப்படி பிடிப்பானுங்க, போலீஸ்காரன்ட்ட எப்படி போகணும்னு நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. போலீஸ்காரன் வந்து போய் கேட்பான், அவன் ஒத்துக்க மாட்டான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு. எவ்வளவு தைரியம் இருந்தா அவன்கிட்ட போயிட்டு நீ சரண்டர் ஆயிடு, அவன் நான் ஏன்டா சரண்டர் ஆகணும்னு போட்டு அந்த அடி அடிப்பாங்க.
சரண்டர் ஆயிடு அடிப்பான். ஆனா சொல்லுவான், நீ உனக்கு பழி வாங்கணும்னா நீ போய் சரண்டர் ஆகு. சரியான செக்மேட் இது வச்சுட்டு உள்ள போகும்போது எல்லாம் கைதியும் அப்படியே தலை குனிஞ்சு நிப்பானுங்க. எதுக்குடான்னு பார்த்தா ஒரு வேன் ஒண்ணு வரும். வந்தா தலைவன் உள்ள இருந்து இறங்குவான். அப்ப வந்து அந்த கைதி வந்து பைபிளோ ஏதோ படிச்சு நிற்பான்.
ஸ்லோமோல போட்டிருப்பாங்க அவர் இறங்குற சீன்லாம்
எல்லாமே இன்னொன்னு ஏன் தெரியும்ல, இந்த ஜெயிலுக்குலாம் போறவனு ரொம்ப நல்லவனுங்க மாதிரி இதுவெல்லாம் படிச்சு நிற்பாங்க. கைதி உட்காந்து அந்த சீரியல் கில்லர் உட்காந்து பைபிள் படிச்சு நிற்பாரு.
உத்தமர் மாதிரி.
இப்படி அவன் கீழே குனிஞ்சுன்னு பார்ப்பான். தலைவன் வரும்போது ஒரே ஒரு சிரிப்பு ஒண்ணு, அது
அந்த பயம் அந்த சீரியல் கில்லர் மூஞ்சில தெரியும்.
அவ்வளவுதான்.
இது வரைக்கும் பயமே இல்லாத காட்டுன்னு இருப்பானுங்க, சிரிச்சுக்கினே இருப்பான் அந்த சீரியல் கில்லர்.
ஆமா, நீ என்ன கொலை கூட பண்ணு, எனக்கு கவலையே கிடையாதுன்னு சிரிப்பான். ஏன்னா சீரியல் கில்லர் அவனுக்கு என்ன சாவை பத்தி கவலையே இல்லை, அவன் என்ஜாய் பண்ற ஆள் அது. அப்படி இருக்கும்போது அவனே வந்து தலைவன் இறங்கி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது பயப்படுவான் பாரு,
ஆமா, சாவுல வந்து தப்பிச்சிட்டான். திருப்பி சாவை பார்க்கும் போது ஒரு பயம் வரும்ல.
பயம் வரும்ல. அதை வந்து ரொம்ப சூப்பரா, சின்ன எமோஷன் தான், ஆனா அதை எவ்வளவு சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்னு அந்த சீனை பார்த்தாலும் தெரியும்.
நான் சொல்ல மாட்டேன், விஷுவலா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு.
பார்த்து இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க, அந்த சீனுக்காகவே பார்க்கலாம். அந்த படத்தையே முழுசா அந்த சீனுக்காக பார்க்கலாம்.
நீங்க நிறைய ஒரு தமிழ் சினிமா கமர்ஷியலான ஒரு தமிழ் சினிமா பார்க்கலாம் அதுல.
சினிமா என்ஜாய் கமர்ஷியல் மூவி வாட்சரா இருந்தா நீங்க கண்டிப்பா இந்த படத்தை ட்ரை பண்ணலாம்.
ம் ஆமா, ஐட்டம் சாங்கு மெலடி சாங்ஸ்லாம் இல்லாத ஒரு கமர்ஷியல் மூவி பார்க்கலாம்.
ஓ, பதிவு பண்ணிடணும்.
ஆமா, அப்புறம் அங்க போயிட்டு புஷ்பால வர பாட்டு எதிர்பார்த்தாங்கன்னா என்ன பண்றது?
இதுக்கு பார்ட் 2 போட்டா எப்படி? சரி, ஓகே கைஸ், இவ்வளவுதான் இந்த படத்துல நம்ம வந்து சொல்ல முடிஞ்ச வரைக்கும். முழுசா சொன்னா கதையே அப்புறம் நாங்க ஒப்பிச்சுட்டு போயிடலாம், அதெல்லாம் தேவை கிடையாது.
ம்
இந்த படம் எந்தெந்த மாஸ் சீன்ஸ்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா இதுக்காக நீங்க பாப்பீங்கன்ற ஒரு எண்ணத்துல தான் இதை நாங்க போடுறோம். இது மாதிரி என்ன கொரியன் ட்ராமா கொரியன் மூவியை பற்றி பேசணுன்றதை நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சஜஷன் கொடுங்க, நாங்கள் பேசுகிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேத்யூ அண்டு மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நிதிஷ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணிடுங்க.
பாய்.
பண்ணலன்னா your K.